Hey my families, welcome welcome back to our channel. எல்லாருக்கும் Happy New Year 2024. இந்த அவங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆண்டு நம்மளுக்கு சிறப்பா இருக்கிறதுக்காக கடவுளை பிரார்த்திச்சுக்கலாம். இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தான் எங்களுக்கு வந்து New இயர் கொண்டாட்டம். எங்க சர்ச்சில் வந்து New இயர் கொண்டாட்டம் இருக்கு. ஸோ அதுக்கு தான் நாங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம், கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப வீடு கச்ச கச்சான்னு இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அப்படியே போட்டு வச்சிருக்கோம். இனி அந்த vlog இந்த vlog தான். ஸோ வீடியோ அப்படியே கண்டினியூவாக பாருங்க. அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோக்களுக்கு உங்களுக்கு ஒன்று கொண்டே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே பார்ப்போம். இதுல வந்து நிறைய ட்ரெஸ் கிடக்கா. ஒவ்வொரு ஆதியாக்கு இந்த வாட்டி டபுள் தமாக்கா. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு ட்ரெஸ் எடுத்தோம். அவங்க அக்கா வந்து என் வீட்டுக்காரோட அக்கா வந்து ஒன்று எடுத்திருந்தாங்க. பாருங்க, இது வந்து செம்ம, எப்படி சொல்றது, ஐயோ சொல்ல வார்த்தை இல்லை, செம்மையா இருக்கு. நல்லா அழகான ஒரு கிரீன் கலர்ல பாத்தீங்களா, நல்லா சீக்வன்ஸ்லாம் வச்சு. இதுதான் ஆதிகாக்கு ஃபர்ஸ்ட் ட்ரெஸ். இது வந்து அண்ணி எடுத்து கொடுத்தது அவளுக்கு, ஆதிகாக்கு. கரெக்டா தெரியுதான்னு தெரியல, fulla கவர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, செகண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ் நாங்க எடுத்த ட்ரெஸ். இது நல்லா இருக்கா? ரெண்டுமே ரெண்டு பார்த்தோம். இது வந்து என்னோட சாரிக்கு கொஞ்சம் லைட்டா மேட்ச் ஆகும், அதனால இது எடுத்தேன். ரெண்டு ட்ரெஸ் ஆதிகாவுக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா என்னோட சாரி. மக்களே, இது பாத்தீங்கன்னா என்னோட சாரி. சாரி கலர் வந்து ப்ளூ, நல்லா டார்க் ப்ளூவும் பிங்க் கலரும், பிங்க் மாதிரி தான் இருக்கு, பிங்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாரிக்கு இந்த பிளவுஸ் பாத்தீங்களா, நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சும்மா சிம்பிளா தான் தச்சிருக்கேன், ரொம்ப கிராண்டாலாம் இல்லை. பாத்தீங்கன்னா இதுதான் என்னோட சாரி. அப்புறம் இவங்க அப்பாவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டிஷர்ட். ஸோ இது பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு. ஸோ ரெண்டு பேருக்கும் மேட்ச், அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் மேட்ச். நம்மளுக்கு டிஃப்ரெண்டான கலர். ஸோ பார்ப்போம், இனி மேக்கப்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டு சர்ச்சுக்கு போய் பார்ப்போம். பாய். Hey my families, இப்போ பாத்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரெஷ் ஆயிட்டு கிளம்பியாச்சு. இந்த லைட் வெளிச்சத்துல எனக்கு நல்லா மேக்கப் அப்படி செம்மையா போட்டிருக்கேன் பாத்தீங்களா, காமெடியா இருக்குது. இதான் ஃபுல் அவுட்ஃபிட். தெரியாது, இனி அவங்கள வச்சு நாங்க எடுக்கலாம். ஸோ இப்போ என்ன பாத்தீங்க அப்படின்னா, New இயருக்கு நாங்க Celebration பண்ண போறோம் எங்க சர்ச்சில் போயிட்டு. அங்க போயிட்டு சாப்பாடு, பின்ன ப்ரேயர் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சா நான் கவர் பண்ணி காட்டுறேன். ஸோ வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க. வாங்க அப்படியே போலாம், அவுட்ஃபிட் செக் பண்ணலாம். ஓகே மக்களே, இதான் பார்த்தீங்கன்னா ஆதிகாவோட அவுட்ஃபிட். அவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒன்று போல கிடச்சிருச்சு. நம்மளுக்கு தான் கலர் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. அந்த சாலும் விழுந்து lehenga.
Happy New Year தம்பி. Happy New Year.
எல்லாருக்கும் happy New year.
Enjoy.
பார்த்தீங்கன்னா இதான் என்னோட அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என் பொண்ணோட அவுட்ஃபிட் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குதா? ஸோ இதுதான் எங்களுக்கு New இயர். ஹே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சர்ச்சுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் ஃப்ரண்ட்டு. யாருமே இன்னும் வரல, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆள். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வியூவை எடுத்துருவோமேன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? நாங்கள் ரெண்டு நாள் ஆச்சு இந்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு. சர்ச்சில் உள்ள எல்லா பிள்ளைங்களும் சேர்ந்து பண்ணாங்க. ஸோ இதுதான் நம்மளோட சர்ச்சோட அவுட்லுக். சூப்பராக இருக்கா? இனி அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சேரெல்லாம் வெறும் சேராக இருக்கலாம். இதில் fulla நம்மளோட மக்கள் வருவாங்க, ஆராதனை கேட்பாங்க, அப்படி நிறைய இருக்குது. ஸோ அப்படியே வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இனிதான் New இயரோட Celebration இருக்குது. பார்த்தீங்களா? நைஸ், நல்லா கிராண்டாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது டெக்கரேஷன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க வீடியோவுக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்களும் அப்படியே வந்துட்டு ஒரு லுக்கு கொடுக்கலாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி சர்ச்சில் வச்சு ஒரு அப்படியே பேசிட்டே அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன். அப்புறம் லைட் பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணிட்டு போட்டு பார்த்தோம், சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆராதனை ஆரம்பிச்சிச்சு, புது வருட கூட்டம் அந்த ஆராதனை. அதில் பார்த்தீங்கன்னா அப்புறம் பாட்டு தொடங்கிடுச்சு. அப்படியே பாட்டு படிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கேக்கும் வந்துருச்சு. ஸோ அதோட ஒரு லுக் எடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா Cake கட்டிங் Celebration ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுக்கு ஒரு பாட்டு பாடி அதுக்கு பிறகு Cake வெட்டுவாங்க. ஸோ அந்த பாட்டு நல்லா இருக்குங்கிறதுனால நான் வாய்ஸ் கொடுக்குறது கேட்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஸோ பாருங்க, Cake கட்டிங் அப்போ நாங்கள் தான் New இயரை Celebration பண்ணியிருக்கோம் எங்கள் சர்ச்சில். Stop church.
தகப்பனிலும் மேலா தனி பாசம் வைத்தீரே. Happy new year.
கை தட்டுங்க.
கை தட்டுங்க, வாங்க. சின்ன பிள்ளைங்க யாருங்க? வா, வாங்க வாங்க வாடி. என்னத்த
அடுத்த யாரு?
தினுசுந்தா.
புரண்டி விடுவோம் நம்பர் ஐயா தின்ன கொடுத்து தின்னா தின்னாதே ஓடியா வாரு.
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Cake வெட்டியாச்சு. ஸோ எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரு துண்டை கொடுத்து சாப்பிட வேண்டியதான். இதில் ஒன்று சொல்ல விட்டு போனேன். நாங்கள் வந்து சாப்பிட்டோம், அதை வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால் Cake சாப்பிட்றதையாவது வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். ஸோ அப்படியே கண்டினியூவாக பாருங்க.
ஸோ மக்களே பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு New இயர் செம்ம வேறு லெவலில் முடிஞ்சுன்னு சொல்லலாம். நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் ஒரு சர்ச் உண்டு, அங்கே வெடி போட்டாங்க, அதையும் கவர் பண்ணியிருந்தேன். இதோட எங்களுக்கு New இயர் Celebration செம்மையாக முடிஞ்சுன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சர்ச்சில் வந்து ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் 5 கிலோ அரிசியும் ஒரு ஸ்வீட் பாக்ஸும் கொடுத்தாங்க. ஸோ அதையும் இப்போ பார்க்கலாம். இதோட எங்களுக்கு New இயர் Celebration வேறு லெவலில் முடிஞ்சுச்சு. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை tata, bye bye, see you. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோக்களுக்கு உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye.